கடவுள்கிட்ட வழக்கம் போல வரம் கேட்க போயிருக்காங்க. அமெரிக்கா நாட்டுக்காரன் ஒருத்தன், ஜப்பான் நாட்டுக்காரன் ஒருத்தன், இந்திய நாட்டுக்காரன் ஒருத்தன். ஃபர்ஸ்ட் அமெரிக்கா நாட்டுக்காரன் போய் கடவுள்கிட்ட வரம் கேட்குறான். கடவுளே எனக்கு ஒரு ரூம் நிறைய தங்கம் கொடு. கொடுத்தாச்சு. அடுத்து ஜப்பான் நாட்டுக்காரன் கேட்குறான், கடவுளே எனக்கு ஒரு ரூம் நிறைய வைரம் கொடு. கொடுத்தாச்சு. அடுத்து இந்தியாக்காரன் போய் கேட்குறான், அந்த 2 ரூம் சாவியை மட்டும் என்கிட்ட கொடு, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
வெளிநாட்டிலிருந்து நம்ம நாடு சுற்றி பார்க்க வர்றாங்க. எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு நம்ம ஊருக்கு ஒருத்தர் டீ கடையில் வடை போட்டு வச்சிருக்காரு. வந்து வடையை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இது எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் நம்மளுமே இது மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு செய்யும் முறை சொல்லி கொடுத்தாரு. இன்னும் அவர் கேட்டுட்டு போயிட்டு கரெக்டாக ஒரு வருடம் கழிச்சு மறுபடியும் திரும்பி வர்றாரு. அதே கடைக்கு வரும்போது அவர் கேட்குறாரு, இவர் கேட்குறாரு, எப்படி அதே மாதிரி எல்லாம் சுட்டீங்களோ அதே மாதிரி வந்ததுன்னு. எல்லாம் அதே மாதிரி வந்தது, ஆனால் அந்த நூல் நூலாக வர்றது எப்படின்னு தெரியல அப்படின்னாரு. அப்புறம் எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாருன்னு பாருங்க.
படம் இந்த சினிமா துறை பக்கம் போனோம்னா செவி சாய்க்கவே முடியாது. என்னதான் குறைஞ்ச பட்ஜெட் படமாக இருந்தாலும் பூஜை போட்ட சீனவே 4-5 ரோல் காமிக்கிறது ரொம்ப கொடுமையாக போகும், தாங்க முடியாது.
இதே மாதிரி ஒரு பார்க்கில் ஒரு 3 பேருக்கு வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார், இங்கே பாருங்க, 3 பேர்த்துக்கு ஒரு போட்டி, 100 இட்லியை 10 நிமிஷத்தில் சாப்பிடணும், யாருனால முடியும் அப்படின்னார். மற்ற 2 பேரும் முடியாது, என்னால் முடியாது அப்படின்ட்டாங்க. ஒருத்தர் மட்டும் ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க, நான் போயிட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னாரு. அதே மாதிரி 10 நிமிஷத்தில் வந்தார், இப்போ நான் சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி 100 இட்லி வச்சாங்க. கரெக்டாக 10 நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. உடனே வந்து கேட்டார், அவர் கேட்டார், என்னங்க இது முதல்ல பண்ணியிருக்கலாமல்ல, எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, 10 நிமிஷத்தில் என்னால் 100 இட்லி சாப்பிட முடியுமா அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து வந்தேன் அப்படின்னாரு. அப்போ எந்த அளவுக்கு இருப்பான்னு பாருங்க.
ஏ மாப்பிள்ள, அந்த படத்துக்கு ஏன்டா அவ்வளோ கூட்டம்? இப்படி ஃப்ளாப்பான படம், அந்த படத்துக்கு போய் ஏன் அவ்வளோ கூட்டம்? வேற ஒன்றும் இல்லை, அந்த படத்துக்கு போய் ஒருத்தன் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கானா, அந்த மூஞ்சி இந்த படத்துக்கு வந்திருக்கான், அவன் யாருன்னு பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம். ஏன்னா
குடும்பங்கள் நடக்கிற நகைச்சுவை ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. ஒருத்தர் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அவருடைய மனைவி பால்காரன் கூட அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தான். இன்னும் அவருக்கு பயங்கர கோபமாயிருச்சு. வந்து மனைவியை கண்டபடி திட்டிட்டார். நான் போய் சொன்னேன், ஆமாங்க என்ன இருந்தாலும் அவங்க பண்ணது தப்பு தான் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பால்காரன் கூட அரை மணி நேரம் பேசுனா இன்னும் அரிசி கடைக்காரன் மளிகை கடைக்காரன் இருக்கான் இல்லைங்கிறார். எப்பேற்பட்ட பாருங்க.
என்னோட முடிய கூட எவனாலையும் பிடுங்க முடியாது. பழனிக்கு மொட்டை ஓட்டு 10 நாள் ஆச்சு, அப்புறம் எப்படா பிடுங்க முடியும்? ஏன்னா பேசும்போதே ரொம்ப சுதாரிச்சு யோசிச்சு தான் பேசுவான். இன்னைக்கு
ஒரு மனைவி தன் கணவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் தன்னை உண்ணி அழகுபடுத்திக்கணும் அப்படின்ட்டு பியூட்டி பார்லர் போய் இந்த முடி கலரெல்லாம் மாற்றி புருவத்தெல்லாம் மாற்றி லிப்ஸ்டிக்கெல்லாம் போட்டு வீட்டுக்கு போகிறக்குள்ள அவர் கணவர் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். சரி, கணவருக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே போய் ஹலோ அப்படின்னாங்க. இன்னும் அந்த கணவர் சொன்னா, சீக்கிரம் சீக்கிரம் மனைவி வரக்குள்ள.
மாப்பிள்ளை வீட்டுக்கார பையனை நல்லவன் நினச்சேன், விளையாட்டு பையன் நினச்சி என் பொண்ணை கொடுத்தேன். அப்புறம் ஏற்கனவே 4-5 பிள்ளைங்க வாழ்க்கையில் விளையாடி இருப்பான் போல இருக்கு, மானம் போச்சு.
இன்னைக்கு
ஒரு மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை. கணவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாரு. உடனே டாக்டர் செக்அப் பண்ணி பார்த்துட்டு, இங்கே பாருங்க, உங்க மனைவி இன்னும் 1 மணி நேரம் தான் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு. இன்னும் அதுக்கு அவன் சொன்னான், பரவாயில்ல டாக்டர், இத்தனை வருஷம் பொறுத்துக்கிட்டா 1 மணி நேரம் பொறுத்துக்க மாட்டேனா. பாருங்க, நம்ம ஆளுங்க எப்படியெல்லாம் இருக்கான்னு பாருங்க.
என்கிட்ட ஒருத்தனை நெருங்க முடியாது. ஆமாட்டா, குளிச்சு 2 மாசம் ஆச்சு, எப்படா நெருங்க முடியும்?
ஒரு குண்டான அம்மா டாக்டர்கிட்ட போய், டாக்டர் ஒரே மாசத்துல உடம்பு இளைக்கணும், அதுக்கு ஏதாவது மாத்திரை இருந்தால் கொடுங்கன்னாங்க. இன்னும் டாக்டர் எழுதி கொடுத்தார். நம்ம போய் மருந்து கடையில் மருந்து வாங்கினா 500 மாத்திரையை ஒரு பெரிய டப்பாவில் போட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. இன்னும் இந்த அம்மாவுக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. மறுபடியும் திரும்பி வந்து, என்ன டாக்டர் 500 மாத்திரை எழுதி கொடுத்துருக்கீங்க, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு. இது சாப்பிட்றதுக்கு இல்லம்மா, கீழே கொட்டி ஒவ்வொன்றும் எடுத்து போடு, ஒரே மாதம் உடம்பு சரியா உடம்பு இழைச்சிரு அப்படின்னாங்க.
டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டரோட அலும்பே அலும்பு தனியாக இருக்கும். டாக்டர் டாக்டர், நீங்கள் பேஷண்ட்டோட பல்ஸை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணுவீங்களா? இல்லைப்பா, நாங்கள் பேஷண்ட்டோட பர்ஸை பார்த்து தான் ஆப்ரேஷன் பண்ணுவோம்
எங்கள் வீட்டில் காக்கா கத்திட்டே இருந்தது. என் மனைவி கூப்பிட்டு சொன்னேன், கவிதா கவிதா, காக்கா ரொம்ப நேரமாக கத்துது, உங்கள் அண்ணன் தான் வராருன்னு நினைக்கிறேன். எப்படிங்க எங்கள் அண்ணன் தான் வராருன்னு கரெக்டாக சொல்கிறீங்க? ஆமாம், எவ்வளோ துரத்தாலும் போகவே மாட்டேங்குதே, அப்போ ஒன்றா தான் இருக்கும்
சொல்கிறாங்க. டாக்டரை பார்த்து, டாக்டர் உங்களுக்கு நிச்சயமாக சொர்க்கம்தான். எப்படிப்பா இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்? வேற ஒன்றும் இல்லை, யமனுக்கு உதவியாக நிறையா ஹெல்ப்லாம் செஞ்சுருக்கீங்களா, நிறையா கொலை பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு நிச்சயமாக சொர்க்கம்தான்.
என் மனைவி வந்து சொன்னான், என்னங்க என்னங்க எங்கள் அம்மா கண்ணாடி எடுத்து எதுக்கு பையன் கட்ட கொடுத்தீங்க? ஆமாம், அவன் தான் ரொம்ப நாளாக பூத கண்ணாடி வேணும்னு கேட்டிருந்தான், அதனால தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் என் நிலைமை என்னாச்சுன்னு சொல்ல வேண்டியதில்லை.
பேஷண்ட்டை கூப்பிட்டு வச்சு கேட்குறார் டாக்டர், ஏப்பா முனுசாமி, ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஏதாவது உனக்கு மாற்றம் தெரியுதா? ஓ, பேங்க் பேலன்ஸில் பாதி குறைஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்குது, மீதி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அதுவும் குறைஞ்சு போயிடும். என்னதான் பேசுறது இன்னைக்கு?
இங்க பாருங்க, என் பையனுக்கு நடிகர் அஜித்துக்கு ஒரே வித்தியாசம் தான். என்னங்க, அவர் தலை, இவன் தருதலை. எப்படி சொல்றான்னு பாருங்க.
ஏன் ஏன் என் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணன் இருக்கிறாரு. ரோட்டில் போயிட்டு இருந்தா என் கூடயே நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டே நடந்து வந்துக்கிட்டே இருப்பார். பொண்டாட்டிகிட்ட இருந்து ஃபோன் வந்துட்டா மட்டும் டக்குன்னு எந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காரோ அதே இடத்துலயே நின்றுவார். நான் சரி பேசி முடிச்சோன்னே, என்னண்ணே பொண்டாட்டிகிட்ட இப்போ இருந்து ஃபோன் வந்துட்டா மட்டும் ஏன் டக்குன்னு அதே இடத்துல நின்றுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லைப்பா தம்பி, யாரும் நான் பொண்டாட்டி பேச கேட்டு நடக்கிறேன்னு சொல்லிடக்கூடாது, அதுக்காக தான். அடப்பா,
என் நண்பன் வந்து என்கிட்ட கேட்டான், டேய் மாப்பிள்ள, என்னடா நம்ம பேசுற மொழியை தாய்மொழின்னு சொல்றோமே ஏன்டான்? ஆமா, தந்தை என்னைக்கு பேசியிருக்காரு, தாய் தான் பேசுது, அதனால தாய்மொழின்னு சொல்றேன்.
மாப்பிள்ளை நிறைய போட்டிகளை பார்ட்டிசன் பண்ணி நிறைய சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கிற, சென்ட்ரல் ஜெயிலில் தானே தெரிஞ்சு வச்சு ஒழுங்கா ஓடி போயிரு பொண்ணு வீட்டை விட்டு, தாங்க முடியாமல் பேசுறது. மாப்பிள்ளை வேலை வேலையை கரெக்டாக சாப்பிடுவாரா? நிச்சயமாங்க, ஜெயில் வாழ்க்கை பழகி போயிடுச்சுல, நிச்சயமாக சாப்பிடுவார்.
ஒரு அழகான பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டுக்கு 2 பேர் வாட்ச்மேன் வேலைக்கு போறாங்க. நம்ம சின்னித்தையன் சாரும் மதன் பாப் சாரும் போறாங்க.
அங்கே போய் வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் தப்பான எண்ணத்தோட அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறான். உடனே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை பிடிச்சி கொண்டு ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டு திரும்பி வரும்போது அந்த அழகான பொண்ணு சொல்கிறான், சார் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா என் மானமே போயிருக்கு சார். சொல்லுங்க மதன் பாபு சார், எப்படி அவனை பிடிச்சிங்க? இன்னும் மதன் பாபு சொல்றார், இந்த கையால் தான் அவனை பிடிச்சேங்கிறார். இன்னும் அந்த அழகான பொண்ணு மதன் பாபு சார் கையில் அழுத்தமாக ஒரு முத்தம் கொடுக்குறான். இதை பார்த்துட்டே அந்த சினி சைன் சார் சொல்றாரு, அந்த கேட்கலாம் பொண்ணு, நீங்கள் எப்படி பிடிச்சிங்க சினி சைன் சார் அப்படின்னு. அந்த அவர் சொல்றாரு, நான் வாயில தான் கப்பி பிடிச்சாங்க. உங்களுக்கு ஆசை பாருங்க, அது வந்தவனே வரவாள், அவன் அதுக்கு தான் வந்தான். இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறார்.
டாக்டர், அன்னைக்கு நீங்கள் என்ன ஓட சொன்னீங்களா? என் பையனை அன்னைக்கு நீங்கள் ஓட சொன்னீங்களா? ஆமாம் ஓட சொன்னேன். காலையில் எந்திரிச்சோன்னே ஓட சொன்னீங்களா? ஆமாம் ஓட சொன்னேன். நேற்று எதிர்த்து வீட்டு பிள்ளைய கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான் டாக்டர். அவங்க அம்மா புலம்புது இன்னைக்கு என்னதான் பேச முடியுதுன்றீங்க.
சலித்துக் கொண்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல, சாதித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. கோடி நாள் வாழ்வது வாழ்க்கை அல்ல, கோடி உள்ளங்களில் வாழ்வதுதான் வாழ்க்கை. பொன்னகையை சுமப்பது வாழ்க்கை அல்ல, புன்னகையை சுமப்பதுதான் வாழ்க்கை என்று சொல்லி அந்த புன்னகையை உங்களுக்கு வார வாரம் தந்து கொண்டிருப்பது சன் டிவியின் asatha povathu yaru. வாய்ப்பளித்த இயக்குநருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super,
Well done, well done.
Thank you sir, thank you sir.
நீங்கள் வந்து பட்டாசு மாதிரி வெடிப்பீங்களோ புஷ்வானமாக போயிடுவீங்களோ நினச்சேன்.
சரிங்க சார்.
நீங்கள் பட்டாசு இல்லை, வெடிகுண்டு இல்லை, அணுகுண்டு.
Thank you sir, thank you sir, thank you sir,
பின்னிட்டீங்க.
அதாவது நான் இவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸ்டாண்டப் காமெடியிலே இங்கே நிறைய பேர் எல்லாமே வந்து அசத்தல் மன்னர்கள். அந்த அசத்தல் மன்னர்கள் லிஸ்ட்டில் நம்பர் 1ல நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க for stand up comedy.
thank you sir, thank you sir, thank you sir, thank you sir.
Balasekaran sir, இவரோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் இவர் கோவை பிரபு.
ஆமாம் சார்,
இவரும் ஆரம்பமே அசத்தல் மன்னம் வந்து அறிமுகமே சுவாசம் மன்னம் வந்து நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. உங்கள் இவரோட காமெடி ரொம்ப பார்ப்பேன் சார் நான்.
Thank you sir,
ஏன்னா இவர் என்னென்னா இவரோட புதுசு புதுசாக இருக்கும்.
ஆமாம்,
ஒவ்வொரு வாரமும் காமெடி எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ட்டு புதுசாக இருக்கும், கேட்காத காமெடியாக இருக்கும்.
ஆமாம்,
ரெண்டாவது இவர் சொல்கிற அந்த ஸ்டைல், அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங்காட வர நகைச்சுவை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லா இருக்கும்.
thank you sir, thank you sir,
ரொம்ப நல்லா பண்ணுறீங்க.
thank you sir,
இந்த நிகழ்ச்சி வந்து சார் தமிழில் மட்டும் கிடையாது சார். தமிழில் எல்லா சினிமா நட்சத்திரங்களும் மட்டும் கிடையாது, தெலுங்குக்காரங்க பார்க்குறாங்க, மலையாளத்தில் பார்க்குறாங்க. ஏன்னா அந்த காமெடி வந்து அவ்வளோ தூரம் ரசிக்கிறாங்க sir.
Great.
thank you sir, thank you sir, thank you sir, thank you, thank you.
All the best sir.
Doctor நீங்கள் எனக்கு தெய்வம் மாதிரி அப்படின்னு காலில் விழுந்தான். உளுந்து எந்திரிச்சோன்னே, இந்தாங்க நீங்கள் எனக்கு தெய்வம் தானே, இந்தாங்க ஆப்ரேஷன் பீஸ்க்கு பதிலாக வாழைப்பழமும் கொழுக்கட்டையும் வச்சுக்கோங்க, கொழுக்கட்டையை படைக்கிறான். அதனால் யார்ட்டையும் பேச முடியறது இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன விஷயம் சொல்லுவாங்க. ஒரு மனிதன் மிகப்பெரிய விரக்தியில் நைட்டு நேரத்தில் போய் கடவுளே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட போய் ஒரு ஆற்றோரமாக உட்காந்து ஒவ்வொரு கல்லாக எடுத்து ஆற்றுக்குள்ளே போட ஆரம்பிக்கிறான். வாழ்க்கையே சரியில்லை, கடவுளே இல்லை அப்படின்னு ரொம்ப விரக்தியில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து போட ஆரம்பிக்கிறான். அப்படியே நைட்டெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கும்போது காலையில் விடிஞ்சிருச்சு. விடிஞ்சு பார்த்தோன்னே லாஸ்ட்டு கல் எடுத்து போடும்போது பார்க்குறான், அது கல் இல்லை, அது வைரம்னு தெரிஞ்சுது. அப்போதான் அவன் நினைக்கிறான், ஐயையோ நம்ம வாழ்க்கையில் ஏற்கனவே ஏற்பட்ட ஒரு கவலைக்காக இப்போ இதை நம்ம கவனிக்காம விட்டுட்டோமே அப்புறம் நினச்சி யோசிக்கிறான். அதாவது நம்ம வாழ்க்கையில் எவ்வளோதான் கவலைகள் வந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு நம்ம அடுத்ததாக வாழ்க்கையில் என்ன பண்ண போறோன்னு யோசித்து செயல்பட்டா நம்ம வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக அமையும். அப்படிப்பட்ட பிரகாசமான வாழ்க்கையை தரும் ஒரே நிகழ்ச்சி நமது அசத்த போவது யார் நிகழ்ச்சி தான் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
மகா சூப்பர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து சிக்ஸர் ஃபோர்னு அடித்து தூள் கிளப்பிட்டீங்க.
சொல்லுங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ஒரு இடத்துல கூட வந்து லேக் இல்லாமல் அடி அடிச்சு எண்டில் வந்து அப்படி கொண்டு வந்து அசத்த போவது யாரை கொண்டாந்து நிற்க வச்சிங்க பாருங்க. Really great.
நீங்கள் அதில் சொன்ன அந்த அந்த வைரக்கல் இருக்குல்ல, அது நீங்களும் ஒரு வைரக்கல் தான், நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு அது வைரக்கல் தான்.
ஆமாங்க சார். ரொம்ப நன்றி சார்.
சார், இவரோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார், இவர் முதல் வாரம் புதுமுகமாக வந்தார். வந்தப்பயே அசத்தல் மண் வாங்கினார்னு நினைக்கிறேன் அவர். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த பையன் மூர்த்தி சீரியஸாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க. ஜோக் டைமிங் ரொம்ப நல்லா இருக்குது. யூஸ்வல் எப்படின்னா ஒரு ஜோக் வந்து ஓப்பனிங் எண்டு ரொம்ப நல்லா இருக்கணும். எங்கே முடிக்கிறோம் எங்கே ஆரம்பிக்கணும்னு தெரியாமல் அந்த முடிவை வந்து சிரிப்பாக வரவழைக்கணும். அந்த அந்த டெக்னிக் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு இவர். ரொம்ப நல்லா வருவீங்க தம்பி.
ரொம்ப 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 நன்றி சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
இல்லை, நிஜமாகவே இம்பார்ஷியலாக ஒவ்வொரு ஊராக போய் இந்த வாண்டு நண்டு சிண்டுலேருந்து எல்லா வயதில் உள்ளவங்களையும் பண்ணிவிட்டு எல்லாரையும் கத்தி கத்தி அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுப்பாரு டைரக்டர்.
நிச்சயமா சார், இயக்குனரோட கடமை சார் அது.
பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.